இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, குழந்தை ஊஞ்சல் ஆடுறாங்க பாருங்க.
எல்லாரும் கேட்க போறாங்க குழந்தையால போட்டானான்ட்டு. பா. சும்மா இருக்காதியா.
வா வா, சறுக்கு சறுக்கு.
டாடி, டாடிக்கு பாரு டாடி.
அப்படிலாம் பண்ணக்கூடாது, அப்படிலாம் விளையாடக்கூடாது, ஒழுங்காக விளையாடணும்.
இங்க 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 வா.
அப்படியே எடுக்கணும், அப்படியே. இப்போ பாருங்க எங்கள் டேடி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க எங்க டாடி விளையாட போறாரு. ஏ ஊஞ்சல் ஆடு டாடி.
இங்கே
ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஈஸிங்க. இவர் சும்மா பயப்படுறாரு. டாடி போதும், வா சர்க்கஸ் வா.
இப்போ இது இது இது
ஐயோ, அங்க
இப்போ ஊஞ்சல் ஆட போகிறோம்.
ஊஞ்சல் ஆட போறாங்க எங்க டாடி.
வாங்க, எதுக்கு ஃப்ரெண்ட்ஸா? வா வா, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாம். லைவ் எடுக்கிற நீ.
நீ வாங்க மீ.
குழந்தையில விளையாடினது ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஹாய், ஹலோ. ஸ்ட்ரைட்டாக வைங்க, ஸ்ட்ரைட்டாக வைங்க, கிட்ட. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SMART SARAVANAN. வணக்கம். ஜாலியாக ஒரு பார்க்கில் வீடு.
இவரை பச்சை குழந்தை மாதிரி விளாண்டுக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ்.
நீ ஆட்டாதம்மா, நீ ஷேக் பண்ண, நீ ஷேக் பண்ணாத, நீ ஒழுங்கா வை.
கை குழந்தை மாதிரி ஆடுறாரு.
யாருன்னா பார்த்தா கண்டிப்பாக திட்டுவாங்க. இதெல்லாம் குழந்தையில விளையாடுறது, இப்போ விளையாடுறது.
அதான் மனுஷத்தை வர்றாருல, மனுஷத்தை பார்க்காருல. சரி சர்க்கஸ் என்ன
இங்க பாருங்க, ஒரு பையன் எப்படி தலைகீழ தொங்குறான். இங்கே பாருங்க, அக்கா என்னமோ பண்ணுறாங்க. ஹாய் பூபதி ராஜா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
முதல்ல பண்ணிட்டாங்களா சாமி?
சதீஷ்குமார் ஹாய்.
ரெண்டு
Hi dear.
ஆ, 3 பேரு.
அக்கா சர்க்கஸ் அக்கா ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க.
ஏங்க
பையன் தொங்குறா தொங்குடா தம்பி. இங்கே பாருங்க, அவன் என்னென்னமோ பண்ணுறான். அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
ஜிம்னாஸ்டிக்லாம் பண்றான்.
கையெல்லாம் கையெல்லாம் விடுவான் போல இருக்கு.
ஏய் கீழே விழுந்துற போறடா, பத்திரம்.
இதை ஒட்டி பெல்ட் அடிப்பாங்கடி.
ஆமாம், ஃபைன் சார். நீங்கள்? நான் ஃபைன், சூப்பராக இருக்கேன் பூபதி ராஜா. நீங்கள் வரல 2 நாளாக.
ரெடி வா, ரெடி ரெடி வாடி.
டேடி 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 எடுங்க, டேடி ஒன்று பண்ணுறேன். இரு இரு இரு,
ஊஞ்சல் ஊஞ்சல் ஊஞ்சல். ஃப்ரெண்ட்ஸ், இவர் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டேடி எடு, வீடியோ எடு.
டாடி வா.
இதெல்லாம் சின்ன வயசில் பண்ணது ஃப்ரெண்ட்ஸ்.
நான் நான் நான்
ஆ ஏறுங்க ஏறுங்க,
சரியா போதுமா?
நீ நீ நீ
நீ பண்ணுங்க, மேலே ஏறுங்க. இது இல்லாமல் டேடி வர முடியாதுடி. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விளையாடிருக்கீங்களா இந்த மாதிரி ஜாலியாக? Thank you Sathish, thank you thank you Sathish. இதெல்லாம் குழந்தையில விளையாடினது. என் பொண்ணு வயசில் நான் விளையாடும் போது கிரவுண்டில் விளையாடினது. இப்போ என் பொண்ணு கேட்டால் பார்க் போனேன்னு, அதனால் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பார்க்குக்கு வந்து திரும்பலாம் கூட ஸ்ட்ரைட்டாக தான் பண்ணோம். அதனால் வந்தோம். எப்படி சறுக்கிறா பாருங்க. எங்கள் வீட்டு மேடம் வந்து இடுப்புக்காக எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. கொஞ்சம் உடம்பு ஏறிடுச்சு அவங்களுக்கு, அதனால் அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஊஞ்சல் ஊஞ்சல் ஆடுறேன் பார்க்குறீங்களா? ஊஞ்சல் ஆ ராஜு, இந்த ஊஞ்சல் ஆடுறேன் ராஜு.
ஊஞ்சல் ஆடி யாருன்னு யாரா குழந்தைங்க விளையாடுறதுல உட்காந்து, யார் அது குழந்தைங்க விளையாடுறதுல உட்காந்துட்டு விளையாடுறாங்கன்னு கேட்க போறாங்க பாரு.
நீ அது பக்கம் உட்காருமா, நீ அதில் உட்காரு.
இப்போ குடு குடுன்னு ஓட போறீங்க இப்போ.
கை போட்டு இந்த மாதிரி ஆடணும்.
Hi Don Sundar, how are you?
Don Sundar, டான் சுந்தர் வணக்கம்.
வந்துட்டீங்களா லைவுக்கு? சாப்பிட்டீங்களா? வணக்கம். பூஜைலாம் நல்லா முடிஞ்சுதா? ஹாய் பூபதி ராஜா, நல்லா இருக்கீங்களா?
டான் சுந்தர், உங்க மாமனார் மலைக்கு போயிட்டாரா? உங்க பையன் மலைக்கு போயிட்டாங்களா?
சதீஷ் பிரதர் நல்லா இருக்கீங்களா? Yeah, I am fine fine. ஆ சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க நீங்க?
எப்படி பார்த்தீங்களா? இப்போ double bar double bar double பாருக்கு போகிறேன், டபுள் பார்க்கு.
Hi child. சதீஷ் சாப்பிட்டீங்களா?
குழந்தை ஊஞ்சல் ஆடுறா பாருங்க. Hi smart Don Sundar, hi smart கேட்டிருக்காரு. ஹாய் சொல்லுங்க. ஃபைன் மேடம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. Nice child. இந்த மேடம் இப்போ சிஸ்டர் ஊஞ்சல் ஆடுறாங்க.
யாருமே இல்ல, அதனால விளையாடுறோம். யாருன்னா இருந்தாங்க.
Super. How are you smart Saravanan, எப்படி இருக்கீங்க கேட்டிருக்காரு. நான் நல்லா இருக்கேன் டான், நீங்கள் எப்படி இருக்க டான் சுந்தர், நல்லா இருக்கீங்களா? Thanks Satishkumar, nice சைல்டுன்னு அனுப்பிச்சிருக்கீங்க. பூபதி ராஜா ஃபைன் மேடம், நீங்கள்? மேடம் சூப்பராக இருக்காங்க பாருங்கள், ஊஞ்சல் ஆடுறாங்க. அம்மாவும் பொண்ணும்
Yeah, I am fine.
ரெண்டு பேரும் ஊஞ்சல் ஆடுறாங்க. எந்த பார்க்குன்னு கேட்டுக்கிறாரு. இது வந்து உயிரியல் பூங்கா.
உயிரியல் பூங்கா டான் சுந்தர், உயிரியல் பூங்காவில் வந்து விளையாண்டுன்னு இருக்கோம். வரீங்களா? நான் ஆட்டி விட்றேன், நான் ஆட்டி விட்றேன், நீ பிடிச்சிக்கோங்க.
ரொம்ப வேக மாட்டேங்குது.
வேகமெல்லாம் ஆட்டக்கூடாதுமா.
சத்தம் விழும் அதுல, சவுண்ட் கேக்குது மேல.
ரெண்டு பேரும் ஊஞ்சல் ஆடுறாங்க பாருங்க, எப்படி ஊஞ்சல் ஆடுறாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஊஞ்சல் ஆடிருக்கீங்களா இந்த வயசில்?
நீங்க
அக்கம் பக்கத்தில் யாராவது பார்த்தாங்கன்னு வைங்களேன், அவனை தான் எங்களை. இங்கே பாருங்கள், பக்கத்துலலாம் வீடு இருக்குது. இங்கே பசங்க ரெண்டு பேரும் பேட்மிண்டன் விளையாடுறாங்க. அங்கே பசங்க விளையாடுறானுங்க. யாருன்னா பார்த்தாங்கன்னா, லாவண்யா எப்படி இருக்கீங்க லாவண்யா? 2 நாள் நேற்று ஆளே காணோம். தமிழ் பேசுங்க, ஃப்ரம் சென்னை. லாவண்யா, நாங்கள் சென்னை. நீங்கள் சென்னை வேளச்சேரி தானே லாவண்யா? நாங்கள் சென்னை வேளச்சேரி. ஹாய் லாவண்யா, நான் சென்னை.
ஹாய் லாவண்யா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? யாருமே இல்ல, அதனால ஊஞ்சல்ல உட்காந்து விளையாடுறோம். யாருன்னா பார்த்தாங்க எழுந்துச்சு குடு குடுன்னு வெளியில ஓட வேண்டியதுதான்.
ஆமாம்,
குழந்தைங்க விளையாடுறதுல ஏறி உட்காந்து விளையாடுறீங்களான்ட்டு.
நாங்கள் இப்போ திருப்பி நான் இப்போ திருப்பி பாருங்கள், தலைகீழாக தான் தொங்கு. இப்படி மா புடிமா, மா புடிமா, தலைகீழாக தான் தொங்க போவேன் டாடி.
ஒரு மங்கி, ஒரு மங்கி மரத்துல தொங்குது பாருங்க. ஒரு மங்கி.
தலைகீழாக தான் தொங்குவேன்.
I am a big fan, big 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 fan.
எப்படி பார்த்தீங்களா தலைகீழாக தொங்குறத?
Friends, அவர் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மங்கி மங்கி மங்கி. ஒன்றும் இல்லை, சும்மா.
என்னமோ சொல்கிறா குட்டி போட்பா, என்னமோ சொல்கிறா. என்ன சொன்னாங்க? இங்க பாருங்க, சொல்லுங்க லாவண்யா. லாவண்யா சிஸ்டர்,
ஈட்டேறு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இந்தாங்க, இதில் நான் வரேன், நான் வரேன். என்ன எடுக்கிறீங்களா?
யாருன்னா பாக்கட்டும்.
ஜாலியாக இருக்கு, ஜாலியாக இருக்கு இந்த மாதிரிலாம் விளையாடுது. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க, ஒரு குட்டி குசுமா வரா. ஆ, இங்கே பாருங்க, சீசா விளையாடுறாங்க ரெண்டு பசங்க. ஆடுங்கடா. இரு இரு, நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன், நீ உட்கார். உன் வெயிட்டுக்கு அவன் உக்காந்தோடனே அப்படியே நாட்டிக்கு மேடா. இவன் இப்படி இருக்கான், அவன் அப்படி இருக்கான். ஆ ஏறுங்க, தாங்குமா? யார் இதில்? ஏ பார்த்துடா, பொறுமையாக விளையாடுங்கடா, பார்த்து.
ஆ
அது அந்த கையை பிடிச்சிட்டு
எப்படி தொங்குவாங்க பண்ணுங்க. பூபதி ராஜா ஹாய். சின்ன மேடம், சின்ன madam. Balu Balu Balaji hi bro, hi. என்ன காலையில் நேற்று வரவே இல்லை லைவில், எப்படி இருக்கீங்க? ஏ விளையாடுங்கடா. இங்கே பாருங்க அந்த பையனை, இந்த இவன் வந்து மோட்டு, இவன் வந்து பட்லு. இந்த மோட்டு இந்த பத்துலுவால் இறக்க முடியுமா? இருந்தாலும் ட்ரை பண்ணுறான். Hi bro, hi Balaji bro, நல்லா இருக்கீங்களா? பூபதி ராஜா சின்ன மேடம் விளையாட போயிட்டாங்க, அவங்க ஹாப்பியாக இருக்காங்க. அது பாருங்க, பெரிய மேடமும் விளையாண்டு இருக்காங்க, சின்ன மேடமும் விளையாண்டு இருக்காங்க. சொல்லுங்கள் பாலாஜி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பாலாஜி? இங்க பாருங்க, பசங்க என்னமோ பண்ணுறானுங்க. நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாமா?
வேணாம் வேணாம், உடஞ்சிரும்.
உட்கார் உட்கார் உட்கார், சும்மா உட்கார், இதெல்லாம் உடையாது, தாங்கும்.
ஆஹா, உடஞ்சிரும் உடஞ்சிரும்.
இந்த பக்கம் நான். ஐயோ ஐயோ
ஐயா சொல்லக்கூடாது, அப்புறமா உனக்கு தான் கஷ்டம்.
செம்ம குளிரா. எங்கே இருக்கீங்க குளிர்? எங்கே இருக்கீங்க ப்ரோ நீங்கள்? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்னம்மா நம்ம பண்ணுறா பாருங்க. ஊஞ்சல் ஆடுறான் தலைகீழே தொங்கி. அம்மா அந்த கவர் எடுத்து வந்துருமா. நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பாலாஜி, நல்லா இருக்கேன்னு இருக்கார்.
நல்லா இருக்கீங்களா பாலு?
நல்லா இருக்கார், நல்லா இருக்கார் Balaji. Balu, Balu son of Balaji, Balaji தான் அவர் பேர்.
ம்.
ஹரியானா, ஹரியானா பானிபட்டா?
ஹரியானாவா?
ஓ அங்கெல்லாம் बहुत ठंडा है ना उधर। हिंदी आता है आपको?
அரே பாகல்
பாகல் சொல்லம்மா டேடியே.
சொல்லலாம்.
சொல்லலாமா?
லாவண்யா சிஸ்டர் வந்தாங்க, தமிழ் பேசுங்க. லாவண்யா கோபால் தமிழ் பேசுங்க ஃப்ரம் சென்னை. சென்னை வேளச்சேரி தானே சொன்னாங்க அன்றைக்கி.
ம்.
பூபதி ராஜா ஆளக்கானோம். Satishkumar Don Sundar,
daddy
Satishkumar Don Sundar.
வேணாம், விழுந்துருவேன் கீழே.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்னமோ பண்ணுறோம்.
அம்மா வேணாம்மா, கீழே விழுந்துட போறேம்மா.
ஓ wow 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 wow, orange colour, black colour. Hindi வரும். ஓ ஹிந்தி தெரியுமா? சூப்பர்.
அங்க ஹரியானால இருக்கோம், உங்களுக்கு ஹிந்தி தெரியாதா?
அங்கே இருக்கவங்களுக்கு ஹிந்தி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
ஆ, தெரிஞ்சிருக்கோம்.
எனக்கே ஹிந்தி தெரியும் போது உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? அங்கே இருக்கிறீங்களே.
ஆறு பாகிஸ்தான் பேசுறதே தெரியும்.
ம் ம் ஜாலியாக இருக்காங்க குழந்தைங்க. அப்படி அப்படி வீடியோ எடுங்க. குழந்தைங்க
ஏங்க நீ ரிஸ்க் பண்றங்க. ம்.
ம். பாப்பா கூப்பிட்டுட்டு வர சொன்னா பார்க்குக்கு. சரி அதான் வந்தோம் பாப்பாக்காக. இங்க காலியா இருக்கு ஃபுல்லா. அதான் நாங்களுமே சேர்ந்து கொஞ்ச நேரம் ஊஞ்சல் விளையாடணும். யாருமே இல்ல அதான். ஆ நல்லா இருக்கேன் பாலு. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நீங்க? என்ன ஒர்க் பண்றீங்க? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு என்ன ஸ்பெஷல்? Sunday special. வெயிட்டா இருக்கும் இன்னைக்கு Sunday special. Hi Don Sundar, Lavanya sister. பண்ணுங்க. ஈவினிங் வாங்க லைவ்க்கு டெய்லி. தோ Balu brother. 9:30 to 10 o'clock வரைக்கும் ஈவினிங்கு. பூபதி ராஜா.
டான் சுந்தர் எங்கே போயிட்டீங்க? டான் சுந்தர்
என்ன போட்டிருக்காங்க?
மட்டை டான்ஸ் உண்டார்.
அண்ணனுக்கு தெரியும் அக்கா.
ஆ பூபதி ராஜா சாப்பிட்டீங்க? ஆ சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பசங்க இன்னைக்கு லீவு, சரி அதான் கூட்டு வரலாம் பார்க்குக்கு சண்டேல.
பெரியவன் டியூஷன் போயிட்டான். பாப்பா தான் கேட்டுன்னு இருந்தா பார்க்கு கூட்டிகிட்டு போங்க, ரொம்ப நாள் ஆச்சு வெளியில் பார்க்குக்கெலாம் வந்து, வீட்டிலே இருப்பாங்க, அதனால பார்க்கு கூட்டிகிட்டு வந்தோம்.
சரி அதான் கூட்டு வந்தோம். எங்க கரெக்டா இருக்கும் டைம். காலையில ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் வரணும், படிக்கணும், கரெக்டா இருக்கும்.
விளையாண்டு இருக்கான், ஊஞ்சல் ஆடுறான். மேலே போடும்.
சானவி மேல படம் அந்த மாதிரி பண்ணாத.
அதனால ஜாலியாக வந்தோம்.
ம். நாங்க சுந்தரராஜர் நாளே காணோம்.
டான் சுந்தர் எங்கே போயிட்டார் தெரியல.
மத்தியானம் பூஜைக்கு போயிருப்பாரு. மாமனாருக்கு பூஜை இன்னைக்கு சபரிமலைக்கு.
பசங்க என்னமோ பண்ணுறானுங்க பாருங்க. நிறைய வீடியோ போடுங்க, கண்டிப்பாக போகிறேன். என்னமோ பண்ணுறானுங்க பாருங்க, என்னமோ பண்ணுறானுங்க பாருங்க. பண்ணுங்கடா பண்ணுங்கடா.
நல்லா இருக்கு இது பண்ணா. நல்லா பேக் பெயின் வராத மாதிரி இடுப்புக்கு நல்லா இருக்கு இது மாதிரி பண்றது.
நல்லா இருக்கா?
இது இன்னைக்கு தான் வந்தோம் இந்த பார்க்குக்கு.
ஆக்சுவலி இது இதுக்கு இல்லை, இது வந்து இடுப்பு முதுகு வலிக்காக எப்படி பண்ணணும்.
நல்லா
ஏடா ஆன்டி பண்ணி கட்டுவாங்க பாரு, எப்படி பண்ணணுன்ட்டு சொல்லுங்க பாலாஜி.
பண்ணல
நல்லா இருக்கா? Thanks Balaji. இப்படி பண்ணணும்.
இல்ல, நல்லா நல்லா இருக்கு இது பண்றது. நான் இன்னைக்கு தான் இந்த பார்க்குக்கு வந்தேன். இப்பதான் பாக்குறேன் இது.
வேணாடா. என்னங்க?
வீடு பக்கத்தா இருக்கும், ஆனா வந்தது இல்லை இந்த பார்க்குக்கு.
நீ போங்க, நான் எடுக்கிறேன்.
இப்ப வந்தது நல்லா இருக்கு.
நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த பார்க்குக்கு வந்தோம். சரி காலியாக இருந்துச்சு, அதனால் வந்தோம்.
இது பண்ணலாம், நம்ம பண்ற மாதிரி தான் நல்லா தான் இருக்கு.
நாங்கள் வந்தோடனே பசங்க என்னம்மா
பசங்கலாம் ஷெட்யூல் கார்ட் விளையாடுறானுங்க பாதி பேரு.
இங்கே வா, டேடி வீடியோ எடு. நல்லா இருக்கா? நாங்கள் ரெண்டு பேர், நம்ம ரெண்டு பேருமே பண்ணலாம். இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ இப்புக்காக எக்ஸசைஸ் பண்ண போகிறோம்.
ஆ ஆஹா. போதும் போதும் போதும். Okay okay brother. ஃபுல்லாவே காலியா இருக்கு பார்க்கு.
இதுக்கு நல்லா இருக்கு, ஹிப் மூமெண்ட்டுக்கு சூப்பராக இருக்குது.
ம். வாங்க கொஞ்ச நேரம் உட்காரலாங்க.
Okay bro. அப்புறம் பாலு, ஒர்க் எப்படி போயின்னு இருக்கு? பாலாஜி பாலு அது பாருங்களா, இவ்வளோ பெரிய நாயை வாக்கிங் கூட்டின்னு வராங்களே பார்க்குள்ள. நல்லா வாக்கிங் போகிற இடமாடா? பசங்களாம் இருக்குடாடா, குழந்தைங்களாம்
ஏய் பத்திரமா புடிச்சுக்கோடா.
குழந்தைங்களாம் இருக்குடா.
ஆ பசங்க இருக்கு, நீ விட்டுட்டுனா கடிச்சிட போகுது.
விட்டுட்டீங்கன்னா குழந்தைங்கள கடிக்க போகுதுடா. குழந்தைங்களாம் இருக்குல்ல, பசங்களாம் இருக்காங்க, கடிக்கும்டா.
ஏய் கடிச்சிட போகுது, குழந்தைங்க இருக்குல்ல.
என்னமோ பண்ணுறான் அவன், அதுவும் என்னமோ கூட சேர்ந்து பண்ணுது. போலாமா?
ஆஹா.
ஆபீஸ்ல இருக்குது. ஓ இன்னைக்கு ஆபீஸா சண்டே கூட?
ஆஃபீஸில் ஒர்க் லீவ் இல்லையா? சண்டே லீவு தானே? எங்களுக்கெல்லாம் லீவ் ஆயிடுச்சு.
டாடி சறுக்கே சறுக்கே சறுக்கே.
லோடு இருக்கா? ஓ ஓகே ஓகே. அவர் 14 வீல் டிரைவர், 16 வீல் வண்டி ஓட்டுற டிரைவர்.
ஓ அப்படியா?
ஆ
ஆ.
ஓகே. நாளைக்கு
அது இவங்க இது போவாங்களா? லாங் டைம் டே நைட்டு போவாங்களா?
ஆமாம், இவரும் இவங்க பிரதர் ரெண்டு பேரும் போனாங்க.
அப்படியா? பார்த்து ஓட்டுங்க நைட்லலாம் வண்டி. தூக்கம் வந்துச்சுன்னா கொஞ்சம் தூங்கிடுங்க.
பரவாயில்ல, 3 டேஸ் 2 டேஸில் ரீச் ஆகிட்டு இருக்கீங்களே. 2 நைட்டு 3 பகல் ஆயிடுச்சு. ஹரியானா போயிட்டுருக்கீங்க.
ஓ இங்கேருந்து கிளம்புனாங்களா?
இங்கேருந்து கிளம்பி அங்கே போயிருக்காங்க.
ம்ஹும். நைட்லலாம் பார்த்து ஓட்டுங்க வண்டி. நம்ம இவ கூட டிரைவர் தான். டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கோம் நம்ம. வண்டியுமே ஓட்டுவாங்க.
பையன் பார்க்குறானுங்க, பசங்க பார்க்குறானுங்க.
ஏய் கம்முனுடா. ம்.
என்ன இவங்க சும்மா ஏதோ நின்று பேசினே இருக்கிறாங்களே இவங்க பாட்டுன்னு அப்படின்னு. இல்லைடா, யூடியூப்பில் லைவில் இருக்கிறாங்கடா.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
நன்றி அக்கா. ஹாய் சொல்லுங்கடா. ஹாய்.
ஹாய். பார்க்ல விளையாடுற பசங்க வந்தானுங்க.
பாருங்கள், பார்க்கில் விளையாடுறானுங்க பசங்க.
இதோ இவன் ஒருத்தன்.
பாருங்க எல்லாரும் எப்படி எப்படி பண்ணுவாங்க ஸ்லைடிங்கில். எங்கள் வீட்டு மேடம் பாருங்கள் எப்படி பண்ணுறாங்க. எல்லாருக்கும் ஹாய் ஹாய் சொன்னாங்கடா பசங்களை எல்லாருக்கும்.
ஹாய். ஏய் ஹாய் சொல்லு, உங்களுக்குலாம் சொன்னாங்கடா ஹாய்.
சொல்லிட்டேன் பிரதர்.
ஆனா இந்த டான்ஸ் தெரு ஹாய் சாப்பிட்டீங்களான்னு மட்டும் வேற டைப் பண்ண முடியாம ஸ்டாப் பண்ணிட்டாரா? அந்த ஃபோன் எங்கங்க?
வீட்டில் இருக்கு, சார்ஜ் போட்டு வந்துட்டேன்.
Balu happy new year, advance happy new year எல்லாருக்கும்.
Boopathi Raja, Balu, Lavanya sister, Sundar Sundar,
லைவ்ல வந்து எல்லாருக்கும் happy new year. Lavanya sister, Don Sundar, Boopathi Raja bro, Balu, Sathishkumar bro,
Sathishkumar எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர்.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
31 முடியுது இந்த வருஷத்துக்கு.
ஆமாம், நாங்கள் இந்த வருஷத்தில் விளையாடுறோம்.
2023, 24,
இதோட அடுத்த வருஷம் தான் பார்க்கில் வந்து விளையாடுவோம்.
24 ஸ்டார்ட் ஆக போகுது.
Boopathi Raja advance happy new year sir, madam.
ம்.
Thank you brother, happy new year, happy new year.
உங்களுக்கும் happy new இயர்ப்பா.
Enjoy celebrate பண்ணுங்கள். அடுத்த வருஷம் எல்லாம் நல்லா இருக்கும்.
ம்.
நம்ம யூடியூப்பில் போய் பாருங்கள், நம்ம சேனலில் பாருங்கள். நியூ இயரோட அடுத்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருக்கேன் பாருங்கள், வீடியோ போட்டிருக்கேன் பாருங்களேன்.
இப்பதான் போட்டாரு.
இப்போ தான் போட்டு வந்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான்,
சாமி கீழே விழுந்துற பாப்பா. வேணாம் வேணாம், விழுந்துற போற.
ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகுது வீடியோ போட்டு வந்து பாருங்கள். ஹாப்பி நியூ இயர் எல்லோருக்கும் bro. Happy new year brother. உங்கள் பிரதருக்கும் சொல்லிடுங்க happy new year, advance happy new year. A happy new year சொல்லுங்கடா, ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்கடா.
Happy new year.
Happy new year எல்லாருக்கும். பசங்க கூட ஹாப்பி நியூ இயர் சொல்கிறாங்க பாருங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். சேஃபாக செலிப்ரேட் பண்ணுங்கள். பைக் கோவிலுக்கு போங்க, ரைடெலாம் ஓட்டாதீங்க பைக்கை.
கோயிலுக்கு போங்க. நாளைக்கு நான் கோயிலுக்கு போவோம். இங்க வா, இங்க வந்து உட்காரு, வா. இப்படி வா,
விளையாட போறேன்.
விழுந்துற போற பாத்து.
பாலாஜி ஸ்மைலி ஃபேஸ் அமைச்சிருக்காரு. யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மாதிரி ஜாலியாக வெளியில் பார்க்கிலலாம் வந்தோம்னா.
ம்.
டாடி, இங்க பாரு.
10 பேர் வந்தா கூட நல்லா இருக்குப்பா.
சர்க்கஸ்ல வேகமா ஏறுறேன்,
இந்த மாதிரி பேசுறது நல்லா இருக்கு.
ஏ போங்க, ஏறுங்க
காமி.
விழுந்துற போறப்பா, இங்க இருந்து போ.
போ. இங்கேருந்தே ஜூம் பண்ணி காட்டுறேன் போங்க. வேகமாக ஏறுறாங்களாம். வேகமாக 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 வேகமாக. ஐயோ ஐயோ,
பழுக்க போகுது பாத்து.
அவன் பார்க்கில் ஏறுறான், அவன் பார்க்கில் சைக்கிளை ஓட்டுறவன்.
ம் சார் கீழே வா வா வாமா வா.
ஓ சூப்பர், விளையாட்ட விடுங்க.
ம் வா, போதும் வா, போதும் வா.
அப்புறம் வந்து ஹாய் சொல்லிட்டு போயிட்டாரு. டான்ஸ் சுந்தர், how are you, சாப்பிட்டீங்களான்ட்டு.
8:30 to 9:30.
Night 9 to 10 night. இன்னைக்கு இது பார்ப்போம், கேக் வெட்டுவோம் நைட்டு. ஆனால் பட் நெட்ஒர்க் இருந்துச்சுன்னா தான் லைவ் ஒர்க் ஆகுமே, லைவில் வர முடியும்.
ஆமா, எல்லாருமே இப்போ ஃபோன் பண்ணுவாங்க நைட்டு.
இப்போ எல்லாம் நைட்டு எல்லாம் விஷ் பண்ணுற பிஸியில் யூஸ் பண்ணி இருப்பாங்க.
ஆமா.
ஸோ எப்படி இருக்கும் தெரியாது நெட்ஒர்க்கு. பட் ட்ரை பண்ணுவோம் நைட்டு லைவில் வரத்துக்கு 12 o'clock, 11:30 to 12:30.
Sanavi அங்க போய் ஊஞ்சல் விளையாடு போ.
பயப்படாமல் விளையாடுமா, விளையாடுமா, பயப்படாதம்மா, ஒன்றா வருமா, கீழே வந்து அடிப்படாதுமா.
எல்லாரும் லைவ்ல வாங்க, ஜாலியாக பேசுங்க. Boopathi Raja advance new year Boopathi Raja super.
வித்துக்கட்டை வித்துக்கட்டை.
நேத்திக்கு வரல, நேத்திக்கு முந்தா நேத்துக்கும்ல.
ஆமாம், நேற்றும் வரல, முந்தா நாள் வரல. நான் கேட்டுனே இருந்தேன் பட் லைவில் பூபதி ராஜாவை, அப்புறம் மாடசுவாமி,
உங்கள நாங்க ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டிங்கு லைவ் போட ஆரம்பிச்சது நீங்க. அப்புறம் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, அப்புறம் சரவணன் சேலத்துல இருந்து ஒருத்தவங்க.
பூபதி ராஜா, ஆமாம், ஸ்ரீராம், சரவணன், செல்வம், வினு.
அவங்க நீங்க தான் ஃபர்ஸ்ட்டு எங்களுக்கு லைவுக்கு வந்தது.
ஃபஸ்ட்டு லைவில் நீங்களாம் வந்தீங்க பூபதி.
நீங்கலாம் வந்தீங்க எங்களுக்கு.
ஃபஸ்ட்டு லைவில் வந்தீங்க பூபதி, அதுக்கப்புறம் வரல. சேனலில் போய் பாருங்கள்.
இப்பதான் வீடியோ போட்டோமே.
2024 எப்படி இருக்கும், எந்தெந்த மாதம் என்னென்ன ராசி பலன் வீடியோ போட்டிருக்கேன் எல்லாம் பாருங்கள். ராசி பலன் வீடியோ பாருங்கள், ராசி பலன் வீடியோ பாருங்கள்.
மம்மி
சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெஃபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம்.
எதனா வீடியோ டிஃப்ரெண்டா போடணும்னா சொல்லுங்க ஃபுல்லா.
என்னடா பண்ணுறீங்க? ஏதாவது டாஸ்க் இருந்தால் கொடுங்க, ஏதாவது பண்ணணும்னா
போதும் வாமா.
சேலஞ்ச் வீடியோ எதனா பண்ணணுன்னா சொல்லுங்கள், என்ன சேலஞ்சு பண்ணணுன்ட்டு பண்ணுறோம்.
டேடி, அம்மா இருக்காண்ட போலாண்ட.
அங்கே வேண்டாம்மா,
வேணாம் வேணாம், அங்க
அங்க வளைஞ்சு வளைஞ்சு
அங்கே இந்த மாதிரி வீடியோ பண்ண முடியாதும்மா, நிறைய க்ரௌடாக இருக்குது.
நெறைய பசங்க இருக்காங்க.
அங்க வளைஞ்சு வளைஞ்சு சர்க்கஸ் ஆட்டி.
அங்க நெறைய பேர் இருக்காங்க, போ வேணாம்.
சரி சரி, ஊஞ்சல் ஆட்டி வாங்க.
இருங்க, ஊஞ்சல் ஆடிட்டு வந்துடுறேன்.
பாப்பா ஊஞ்சல் ஆடணுமா, அவங்கள ஊஞ்சல் விளையாட போகிறாங்க. பசங்க பேட்மிண்டன் விளையாடுறானுங்க. கண்டிப்பாக போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். பாலு பாலாஜி, பாலு பூபதி ராஜா ஒர்க்கு மேடம். ஒர்க்குலேயே கொஞ்சம் அப்படியே எங்கள் லைவ் வந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு ஹாய் போடுங்க. நீங்கள்லாம் வந்ததுக்கப்புறமா தான் எல்லாரும் வராங்க. இருந்தாலும் ஒர்க்கு ஃபஸ்ட்டு தான். பாருங்கள், இங்கே பாருங்க, குழந்தை ஆடுறாங்க.
போதும் போதும், ஸ்லோவா ஸ்லோவா.
சின்ன குழந்தை தள்ளி விடுறா, பெரிய குழந்தை ஊஞ்சல் ஆடுறா.
சாண்டி ஸ்லோவா, சாண்டி சாண்டி ஸ்லோவா, சாண்டி சாண்டி.
ஸ்பீடு ஸ்பீடு சாமி, ஸ்பீடாக தள்ளு, ஸ்பீடு ஸ்பீடு சாமி, ஸ்பீடு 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 ஸ்பீடு, இன்னும் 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 சாமி, இன்னும் தள்ளு ஸ்பீடா.
வேணாங்க வேணாங்க வேணாம் வேணாம், சொல்ல போறாங்க.
டேடி வரவா?
சாண்டி வேணாங்க வேணாங்க வேணாங்க, யாருன்னா எதனா சொல்ல போறாங்க.
ஸ்பீடு ஸ்பீடு.
நீ
கண்டிப்பாக வாங்க ப்ரோ, கண்டிப்பாக வாங்க. இங்கே பாருங்க, குழந்தை தள்ளுறா, ஸ்பீடு, ஊஞ்சல் ஊஞ்சல் ஊஞ்சல்.
பாப்பா போதும்.
ஆட்டி விட்டா
வேணாம் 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 வேணாம். நீ பேசு, நீ பேசு, வேணாம்
நான் ஸ்பீடாக ஆட்டி விட்றேன்.
வேண்டாம்னா விட்டுருங்க.
அம்மா நீ உட்காருமா, நீ உட்காரு, நான் ஒரு டாடி ஆட்டுறேன், உட்காரு.
எனக்கு யார் ஆட்டிடுவோம்?
உடஞ்சிரும் அது.
நீ வந்து உட்காரு, வா உட்காருங்க, வாங்க உட்காருங்க.
வேகமாட்டி.
மம்மி ஆட்டி விடுங்க.
வேணாம் வேணாம், டேடி ஆட்டுறான்.
இவர் வேகமாட்டுவாரு, ஹைட்டாவும் வரும்.
ரொம்ப வேகமாக ஆட்டினா கீழே விழுந்துருவேன்.
4 கிலோ. ஐயோ.
ஊஞ்சல் ஆடுறாங்க அம்மாவும் பொண்ணும்.
அப்பா லூசு.
ஏ பிள்ளை பண்ண கையெல்லாம் விடக்கூடாது, சேஃப்டி இல்லை சான்வி, அது சேஃப்டி இல்லை. யாருன்னா பார்த்தாங்கன்னா ஏன் இந்த அம்மாவை அங்கேருந்து விரட்டுவாங்க, சத்தம் போட போகிறாங்க. குழந்தைங்க விளையாடுற ஊஞ்சல், ஏம்மா நீ இப்படி விளையாடுறியம்மா அப்படின்னு கத்த போகிறாங்க.
டேடி.
ஆட்டி விடவா?
ஆ வேகமா.
இந்த டிவில சவுண்ட் கேக்குது, கொஞ்சம் ஆயில் விட்டா சரியாயிரும் இல்ல?
ம் ஓகே, கிளம்புவோமாம்மா? ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுமா, போதுமா?
இன்னும் 10 நிமிஷம் போதும். சர்க்கே சர்க்கே.
ஒன்று விட மாட்டேன்றாங்க எல்லாத்துலேயும், இதில் அதில் இதில் அதில்னு ஓடிட்டே இருக்கிறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கடைக்கு போய் கேக் வாங்கணும்.
ஓகே ஓகேப்பா, பாய்.
பாய் எல்லாருக்கும்.
Thank you எல்லாருக்குமே thank you. லைவ்ல வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் thank you, thank you.
லைவில் வந்த எல்லாருக்கும் thanks. நாங்கள் இப்போ கடைக்கு போகிறோம்.
Happy new year, advance happy new year.
Advance happy new year.
பிறக்க போகிற வருஷம் எல்லாருக்குமே எல்லா சந்தோஷமே கிடச்சிட்டு எல்லாருமே நல்லா இருக்கணும்.
இனிதாக இருக்கட்டும். ஆமாம்
நம்மளும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். ஓகே, thank you.
ஆமாம், எல்லாருக்குமே எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று நல்லா இருக்கணும். கடவுளை நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன், கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
நானே
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி போங்க, ஓடுங்க. லாஸ்ட்டாக ஒரு வாட்டி எங்கள் பாப்பா ஓடுறாளாம் ஸ்பீடாக. ஆ வாங்க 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 வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய். இப்போது லைவ் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ கடைக்கு போய் கேக் வாங்க போகிறோம். நைட்டு கேக் வெட்டுறதுக்கு. கேக் வெட்டிட்டு பட்டாசுலாம் வெடிக்கணும். பட்டாசுலாம் வாங்கி வச்சுருக்கோம் 5000 மேலலாம். ஓகே, நைட்டு லைவில் மீட் பண்ணலாம். எல்லோரும் லைவில் வாங்க. Thanks friends, வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி.
டாடி கேக் வாங்கி தரோம்.
ஓகே பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SMART SARAVANAN மற்றும் அவரது மனைவி. பாய்.